வயலில் மூதாட்சி ஒருவர் இருக்கிறார் அவருடைய உடலை நல்லடக்கம் செய்ய வேண்டும் ஆனால் காவல்துறை அங்கு கடுமையான கெடுபிடிகளை கையாண்டு வருகிறது அந்த ஊரை ஒரு தீவாக மாற்றியிருக்கிறார்கள் உள்ளே யாரும் நுழைய முடியாது வெளியே யாரும் போக முடியாது என்ற அளவுக்கு வேங்குவையில் தழிவு மக்களை காவல்துறை தனிமைப்படுத்தி இருப்பது நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருப்பது அதன் மூலம் மன உளைச்சலை ஏற்படுத்தி வருவது மிகுந்த கவலை அளிக்கிறது முதல்வர் அவர்கள் உடனே இதில் தலையிட வேண்டும் காவல்துறையின் கெடுபிடிகளை கைவிட ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் காலமாகி இருக்கும் மூலாட்சி உடலை உற்றார் உறவினர்களோடு நல்லடக்கம் செய்வதற்கு உரிய அனுமதியை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுகிறது

அரசரவைக்கு சட்ட மரபுகளுக்கு எதிரானதாக இருக்கிறது ஆகவேதான் அனைத்து எதிர்கட்சிகளும் அதனை அறிமுகப்படுத்துகிற போது கடுமையாக எதிர்ப்புகளை முன்வைத்தோம் அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது ஆனால் எதிர்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களை முறையாக பேச அனுமதிக்கவில்லை அவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை பலமுறை அவர்களை அந்த கூட்டத்தில் இருந்து வெளியேற்றி வெளியேற்றியிருக்கிறார்கள் மீண்டும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு முயற்சிக்கிறது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு அரசு பாஜக அரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தில் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் இந்த போக்கை வன்மையாக விடுதலை செலுத்துகிற கட்சி கண்டிக்கிறது இது தொடர்பாக அதிமுக ஒரு பிரதான தமிழகத்தின் எதிர்கட்சியாக இருந்த நிலையிலும் கூட இருக்கிற நிலையிலும் கூட பேசுவதில்லை மிக சிறிய சிறிய பிரச்சனைகளை பெருக்குகிறார்கள் எல்லாவற்றுக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதிக்கப்பட்டு விட்டது சட்டம் ஒழுங்கு என்றெல்லாம் திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்வதிலே புரியாக இருக்கிறார்கள் தேசிய அளவில் பாஜக அரசு வெகுமக்கள் விரோத நடவடிக்கையில் ஈடுபடுவதை கண்டிப்பதும் இல்லை சுட்டிக்காட்டுவதும் இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட அவர்கள் போட்டியிடவில்லை என்பது அவர்கள் அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு வலுவிழந்து வருகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது திமுக அரசு எதிர்ப்பது மட்டுமே தன்னுடைய செயல்திட்டமாக கொண்டிருக்கிற அதிமுக தேர்தல் களத்திலும் அதில் தீவிரம் காட்டியிருக்க வேண்டும் வெற்றியோ தோல்வியோ இடைத்தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும் பாஜகவும் அதிமுகவும் ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் இதன் மூலம் அவர்கள் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் கைகோர்த்த போகிறார்கள் என்றுதான் தெரிகிறது பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் ஆகியவற்றோடு அவர்கள் கொண்டிருக்கிற உறவு விரைவில் வெட்ட வெளிச்சமாக அதே போல நேற்று திமுக பொருப்போட்ட கால வந்து ஒரு பெண்ணை போகக்கூடிய மாணவர்கள் மறந்திருக்கு எதிர்கட்சிகள் வந்து திமுக பெண்களுக்கு பாதுகாப்பு அது சம்பந்தமாக காவல்துறை ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை வருகிறார்கள் அவ்வாறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் காவல்துறை அதை மெத்தனம் காட்டக்கூடாது அவர்கள் மீதான நடவடிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் ஆதவ மீது நாங்கள் ஒரு ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தோம் ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்திருந்தோம் பொதுவாக இடைநீக்கம் செய்யப்படுகிற காலத்தில் நடவடிக்கைக்கு உள்ளானவர்கள் பொறுமையாக இருந்து தலைமையை அல்லது ஒழுங்கு நடவடிக்கை குழுவை சந்தித்து விளக்கம் அளிப்பார்கள் பின்னர் கட்சியும் தன்னை சேர்த்துக் கொள்வதற்கான வேண்டுகோளை முன்வைப்பார்கள் ஆனால் ஆதவர் அவர்கள் உடனடியாக கட்சியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார் பதவியில் இருந்து பொறுப்பில் இருந்து விளைவினார்கள் இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் இயக்க வகுப்பாளராக பணியாற்றப் போகிறார் என்ற தகவல்களை ஊடகங்களின் மூலம் அறிய வந்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இஸ்லாமிய அமைப்புகளை புதுசா நாங்க பேசல விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை நாங்கள் தேர்தல் அரசியலும் ஈடுபடாத காலத்திலேயே கூட அவரோடு நிகழ்ச்சியில் இருக்கிறேன் அவர் தேசத்திற்கு விரோதமான எந்த செயலிலும் ஈடுபட்டவர்கள் தீவிரவாத நடவடிக்கைகளையும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதில்லை அரசியலை அரசியலாக பேசினார் விடும்பு நிலை மக்களுக்கான குரலை ஓங்கி உயர்த்தி பேசினார் அந்த வகையில் அவருடைய நினைவு நாள்களில் நாங்கள் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய வீர வணக்க நிகழ்வுகளில் காவல்துறை அனுமதிக்கிற நிகழ்வுகளில் பங்கேற்று பேசி வருகிறோம் அவ்வளவுதான் தெரியும் என்ன பண்ண போறாங்க தெரியும் எப்போதுமே வழக்கமா தமிழ்நாட்டை வஞ்சிப்பார்கள் பாஜக அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஓரவஞ்சனை செய்வது அவர்களின் வழக்கமான நடவடிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகுதான் அதில் உள்ள விவரங்கள் எனக்கு தெரியும் அதன் பின்னர் எதிர்வரை ஆகும் துப்பாக்கி பயிற்சி கொடுத்தது என்பது ஆர்வத்திற்காக அவர்கள் கையாளுவதற்கு என்பது வேறு கடல் கடற்படை புலி தளபதி சிசை அவர்களை நாங்கள் சந்தித்த போது அங்கையற்கி என்கிற படைகளை கொஞ்ச தூரம் நாங்கள் கடலில் பயணம் செய்வோம் அப்போது அந்த வண்டியில் இருந்த ஆயுதங்களை கையாளுவதற்கு நாங்கள் ஆர்வம் காட்டினோம் என்பதை வழக்கமாக விடுதலை புலிகள் தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடியவர்களை வரவேற்பதும் அவர்களின் ஆர்வத்திற்குரிய மரியாதையை பெறுவதும் அவர்களின் நடவடிக்கைகளும் செயல் ஒன்றாக இருந்தது ஒரு முறை நான் ஒரு வாரம் தங்கியிருந்தேன் இன்னொரு முறை இருபது முப்பது நாட்கள் தங்கியிருந்தேன் எல்லா இடங்களுக்கும் அதற்கென்று தனி பொறுப்பாளரை நியமித்து அழைத்து சென்று முக்கியமான தளபதிகளை எல்லாம் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார் இது அவர்களுடைய நம் மீது வைத்திருக்கக்கூடிய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று அவ்வளவுதான் நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு சான்று மற்றபடி அதிலே நாம் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு அல்லது அதை ஒரு செய்தியாக்கி அரசியல் செய்வதற்கு ஏதுவில்லை புதுநிலை மாணவர் சேர்க்கையில தீர்ப்பு வந்தது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி மாணவர் சேர்க்கையில தீர்ப்பு ஆயிரத்தி அரசு நாங்களும் அந்த வழக்கிலே கட்டாயமாக மனு தாக்கல் செய்வோம் உச்ச நீதிமன்றத்தில் இடையீட்டு மனுவை தாக்கல் செய்து அந்த நீதி you <laughs>